அறுபத்தி நாலு கலை யாம் அறிவோம், அதற்கு மேல் ஒரு கலை யான் அறிந்தேன். மாறு சற்றும் இல்லாத மனமுடையோன் அந்த மன்னனே ஆசா நின்றாடு பாம்பே. அடுபாம்பே தெளிந்து தெளிந்தாடு பாம்பே, சிவன் சீர்பாதம் கண்டு தெளிந்தாடு பாம்பே. அங்கையற்கண்ணாடி போல ஆதிவத்துவை அறிவிக்கும் எங்கள் உயரான குருவை, சங்கையற சந்ததமும் தாழ் பணிந்து தாமணியாய் படம் எடுத்து ஆடு பாம்பே. உள்ளங்கையில் கனி போல உள்ள பொருளை உண்மையுடன் காட்டவல்ல உண்மை குருவை, கள்ளம் மனம் தன்னை தள்ளிக்கொண்டு அன்பாய் கழித்து கழித்து நின்று ஆடுபாம்பே. ஆடுபாம்பே தெளிந்து தெளிந்து ஆடுபாம்பே. சும்மா ஆடியன் தெளிந்தாடணும். தெளிவுதனில் தெளிவுதொரு அருளுங்காணும் சினத்திலே சிவமயம் சேரத்தோணும், உறுதினில் உறுதிதோணும் உற்பனத்தில் உற்பனமாய். தெளிய தெளியத்தான் கல்வி, படிக்க படிக்கத்தான் கல்வி. அண்ணன் சொன்னா வருந்த வருந்த வருவாள் வருத்தி வருந்தாமலே வருவாள் வருத்தி வருந்தினாலும் வராள் வருத்தி. வருந்த வருந்த படிக்க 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 படிக்கத்தான் ஒரு எசை வரும், ஒரு எழுது எழுது எழுத்த எழுத்து வரும்.
திரு செல்லத்துரை அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
குருவே சரணம், நின் அருளே சரணம். ஞானகுரு தேசிகனைப் போற்றுகின்றேன், நாடனைத்தும் தானாவான் நலியினாவான். மோனகுரு திருவருளால் பிறப்பு மாறி முற்றிலும் நாம் அமரநிலை ஈந்து விட்டோம். தேனனைய பராசக்தி திறத்தைக் காட்டி சித்தினியல் காட்டி மனத் தெளிவு தந்தான். வானகத்தை இவ்வுலகிலிருந்து உணர்த்தும் வகையுணர்த்தி காத்தபிரான் பதங்கள் போற்றி.
கற்றதினால் பட்டம் பெற்றாய் காலம் கழிக்க வேண்டி. ஓலைக்கடன் முடிந்தவுடன் உயிர்கவர ஒருவன் வருகையில் பட்டத்தைக் காட்டி பயமுறுத்தல் ஆகுமோ? கத்தி மழுங்கினால் தீட்டலாம், உன் புத்தி மழுங்கினால் தீட்ட முடியாது, தெரிந்து கொள். அரிசி கவிழ்ந்தால் சுலபமாய் அள்ளலாம், அறிவு சிதறினால் அள்ள முடியாது, கண்டுகொள்வாய். பணம் போனால் வரும், வாழலாம். மானம் போனால் வராது, வாழ்வது கடினம். பூட்டு சாவி போனால் வாங்கலாம், கூட்டை விட்டு ஆவி போனால் வாங்க முடியாது, கண்டு வாழ்வீர். பக்தி இல்லாமல் வாழலாம் எந்நாட்டிலும், புக்தி இல்லாமல் வாழ முடியாது எந்நாட்டிலும். அருள் இல்லாமல் வாழலாம், பொருள் இல்லாமல் வாழ முடியாது. சக்தி கெட்டபின் புத்தி வந்து என்ன செய்வது மனமே? உருட்டும் புரட்டும் உயிருக்குச் சேதம், திருட்டும் கொலைச்சூதும் குடும்பத்திற்கு நட்டம். பொய்யும் பொறாமை கோளும் அகத்திற்கு பொருந்தாது. அன்பும் பணிவும் அவரவர்க்கு நன்மை, அறிந்து கொள் மனமே.
பட்டினியில் கிடந்தால் தெரியும் பசியின் அருமை. கட்டிலில் படுத்தால் தெரியும் நோயின் சிறுமை. நண்டுக்கு நீந்தினால் தெரியும் நீரின் குளுமை. நண்டுக்கு சுட்டால் தெரியும் நெருப்பின் கொடுமை. பாட்டைப் படிப்பார் பொருள் அறியார். பட்டை அடிப்பார் நிலை புரியார். தெள்ளத் தெளிய எடுத்துரைப்பார் தேகத்துள் தேகியைத் தெரியாமல் திகைப்பாரே. எருக்களை பூத்தாலும் மணப்பதில்லை. எட்டிப் பழுத்தாலும் சுவைப்பதில்லை. ஏட்டைப் படித்தால் புரிவதில்லை. என்னை மறந்தால் தெரிவதில்லை. இதற்கு என்ன செய்வாய்? ஒன்றை நம்பு, ஒன்றை நம்பாதே. கண்டதை நம்பு, கேட்டதை நம்பாதே. கண்டதே காட்சியாம், கொண்டதே கோலமாம். கல்சிலையெல்லாம் கடவுள் என கருதாதே. அற்ப வாழ்வை நம்பி ஆனந்தம் கொள்ளாதே. சொப்பனக் கோட்டை கட்டி துயரப்படாதே. சுற்றமும் நட்பும் சொந்த பந்தமும் சோத்துக் கூட்டம். அற்பமாயத் தோற்றமும் அழிபொருள் எனக் கொள். ஆடையில் பிடித்த அழுக்கை போக்க சோப்பு வேண்டும். பாண்டத்தில் பிடித்த அழுக்கை போக்க பல கருவி வேண்டும். உடம்பு அழுக்கை போக்க தண்ணீர் வேண்டும். உள்ளத்துள் இருக்கும் இருளை போக்க மெய்யறிவே போதும். தெற்கு வடக்கு அறியார், தேவியிடக் காலறியார். கொட்டும் மேளம் கொட்டி குலவையிட்டுக் குதிப்பார். கொட்டாவி விட்டு அழுவார் குறியறியார் மனமே. தேவி என்பார், தேகமென்பார், தேரோடும் வீதி என்பார், ஆறென்பார், குளம் என்பார், தன்னுள் அவரை அறியார் மனமே. விதியில்லா வீணர் தமக்கு விரைந்து சென்று வீடு அளித்தாலும் கதியில்லா கர்மம் என்று தள்ளி காலால் மிதித்தேறிப் போவார் மனமே. நாடுவார் நாள்தோறும் தீயவையை நன்மையென நம்பிச் செய்வார். நாளடைவில் நலிந்து கெட்டு நரகடைந்து நரியின் வாய்ப் பறவையாவாரே.
நெடும்பிழைகள் ஆயிரம் பொறுத்து மாயையெல்லாம் ஒழிய எனக்கு நேர் நின்று எடுத்துரைத்த பெருங்கருணை வள்ளலே, சிறுவனை தாய்போல் எடுத்தணைத்து மாளாத துயரில் என்னை ஆட்கொள்ள விடாமல் பெரும் விடையைக் காட்டி நின் திருவடிக்கே என்னை ஆட்கொண்ட இறைவா, நின் திருவடி இருப்பே எப்போதும் நல்குவாய்.